இந்த வீடியோவில் பார்ட்டி வேருக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல குர்த்தி வித் ஷாலு வித் பெல்ட்டோட வந்துடும். ரொம்பவே சூப்பரான ப்ரீமியம் ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல எடுத்துட்டு வந்து நான் வியர் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஃப்ளாரல் டிசைன் ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல வந்துடும். ப்ரௌன் ஷேட்ல இது இருக்குது. தென் இதில் ஷால் பார்த்தீங்கன்னா நமக்கு லேஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் பெல்ட்டோட வந்துடும். ரொம்பவே சூப்பராக பெரிய ஃபிளார் வச்ச குர்த்தி அவ்வளோ சூப்பராக இருக்குது. வியர் பண்ணீங்கன்னா ஃபங்க்ஷன் வியருக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்க, ஸ்கை ப்ளூ கலர் வேற லெவல்ல இருக்கு. நல்ல லாங்கான ஃபிளார், ப்ரீமியமான ஜார்ஜெட் ஃபேப்ரிக் வித் லைனிங்கோட உங்களுக்கு வந்துடும். ஃபிளார் பாருங்க, நல்ல பெரிய ஃபிளார், த்ரீ சிக்ஸ்டி டிகிரில உங்களுக்கு ஃபிளார் வரும். அவ்வளோ சூப்பராக இருக்கு. இந்த மாதிரியான குவாலிட்டி, இந்த மாதிரியான ப்ரைஸ் ரேஞ்ச் நீங்க வாங்கவே முடியாது. ஷால் பாருங்க, இந்த மாதிரி லேஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு. நல்ல பெரிய ஷாலாவே வந்துடும். வித் ஹிப்பு பெல்ட்டோட வந்துடும். உங்களுக்கு வந்து பெல்ட்லையுமே வந்து சூப்பரான embroidering work and thread work பண்ணி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, ஆஷ் கலர்ல சூப்பராக இருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கு. இதெல்லாம் நீங்க வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷனு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ரைஸ் பாயிண்ட்ல கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அவ்வளோ சூப்பரான ஃபேப்ரிக், நல்ல ஒரு குவாலிட்டி, இம்போர்ட்டட் குவாலிட்டியில இருக்குது. இதுல ஷால் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ருபீஸ் ஃபைவ் ஃபிஃப்டியில் உங்களுக்கு இந்த மாதிரியான ஃபேப்ரிக், இந்த மாதிரியான குவாலிட்டி கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் வெளியில ப்ரைஸ் ரேஞ்சு செக் அவுட் பண்ணிட்டு நம்ம கிட்ட வாங்கிக்கோங்க. நீங்கள் ஃபங்க்ஷன் வேருக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். Georgette fabric kurti with shawl பெல்ட்டோட five fifty. டக்குன்னு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.